அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு.
வெந்து தணிந்தது காடு, பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஓட்ட போடு அப்படின்னு சொல்லிட்டு கூல் சுரேஷ் அவர்கள் அப்படி பிரச்சாரம் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சோசியல் மீடியாக்கள்லையும் வைரலாக ஷேர் செய்யப்பட்டும் வருது.
கண்டிப்பாக
திருவண்ணாமலை மாவட்டம் பாஜக வேட்பாளரை ஆதரித்து கூல் சுரேஷ் அவர்கள் ஒரு நூதன முறையில பிரச்சாரமும் மேற்கொண்டிருக்காரு. திருவண்ணாமலை மாவட்டம் பாஜக வேட்பாளர் அஸ்வந்தாமன் அவர்களை ஆதரித்து திரைப்பட நடிகர் கூல் சுரேஷ் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய சலூன் கடைக்கு சென்று ஒரு வித்தியாசமான முறையில பிரச்சாரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு இருக்கக்கூடியவருக்கு முடி வெட்டி விட்டு நூதன முறையில பிரச்சாரமும் மேற்கொண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கிட்டையுமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன காரணத்திற்காக அப்படி வாக்களிக்கணும் அப்படின்னும் கண்டிப்பாக எல்லோருமே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து திரும்பவும் அவரையே பிரதமராக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டுக்கொண்டாரு. அது மட்டும் இல்லாம எப்பொழுதும் அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு டைலாக்கான வெந்து தணிந்தது காடு, பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஓட்ட போடு அப்படின்ற மாதிரி டயலாக் பேசியும் அங்க இருக்கக்கூடிய வாக்கும் வந்து சேகரித்திருந்தாரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களிலும் வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பொம்மிக்குப்பத்தில் தாமரை சின்னத்தில் மனதில் கொண்டுள்ள நமது வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் திரு அஸ்வத்தாமன் ஐயா அவர்களுக்கு ஓட்டு கேட்டு பொம்மிக்குப்பம் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு முடிவெட்ட கடையில் சலூனில் வெற்றிகரமாக ஓட்டு சேகரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இங்கே உள்ள மக்கள் எல்லாமே பாஜகவுக்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு. கண்டிப்பாக வெற்றி வேட்பாளர் நமது திரு அஸ்வத்தாமன் அவர்கள் தான் வெற்றி பெறுவார் என்பதற்கு இங்கே உள்ள மக்களே சாட்சி. இந்த நேரத்தில் இங்கே உள்ள பொம்மிக்குப்பம் மக்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெயிச்சதற்கு பிறகு கண்டிப்பாக இதே ஊருக்கு வந்து இவர்களுக்கு நான் நன்றி தெரிவிப்பேன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது வெற்றி சின்னம் தாமரை. பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிட வேண்டும் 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 என்று கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் பதிவிடுங்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.